வணக்கம் அன்பு சொந்தங்களே, ஒரு சிறிய இடைவெளிக்கு பின் மீண்டும் உங்களோடு இணைவதில் மகிழ்ச்சி. இன்று எடுத்து வந்திருக்கக்கூடிய செய்தி, ஜப்பானின் நிசான் நிறுவனத்தினுடைய Nissan Leaf என்கின்ற வகையான மின் வாகனங்களை வைத்திருப்பவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையான பதிவாக இது இருக்கும். குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கும் இடையிலே தயாரிக்கப்பட்ட இந்த வகையான Nissan Leaf மின் வாகனங்களை வைத்திருப்பவர்கள் அவதானமாக இருங்கள். நோர்வேயில் ஒரு விடயம் நடந்திருக்கிறது. குறிப்பாக மின் வாகனங்கள் முழுவதுமாக மின்சாரத்தில் இயங்குகின்ற நிலையிலே அந்த வாகனங்கள் தெருவிலே வீதியால் செல்கின்ற பொழுது ஏதாவது பழுதுகளோ அல்லது அதனுடைய மின்கலத்திலே ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு குறைவான மின்சாரமோ இருக்கின்ற நிலையிலே அது ஒரு அவசர நிலைக்கு செல்லும். அதாவது ஆங்கிலத்திலே எமர்ஜென்சி மூட் என்று சொல்லுவார்கள், அல்லது சேஃப்டி மூடுஸ் என்று கூட சொல்லுவார்கள். இந்த ஒரு விடயம் அதில் இருக்கிறது. இது ஒரு பாதுகாப்பிற்காக, வாகனத்தில் ஏதாவது கோளாறு ஏற்படுகின்ற பட்சத்திலே அந்த வாகனத்தை பெருந்தெருவில் இருந்து அல்லது வீதியிலிருந்து பாதுகாப்பாக ஒரு அருகில் உள்ள தரிப்பிடத்திற்கு கொண்டு செல்வதற்காக இந்த சேஃப்டி மோடுஸ் பயன்படும். இந்த சேஃப்டி மோடுஸ் என்கிற நிலைக்கு வாகனம் செல்லுகின்ற பொழுது அதனுடைய வேகம் மிகவும் மந்தமாக இருக்கும். குறிப்பாக பொதுவாக நாற்பது மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் தான் அது செல்லும், அதற்கு மேல் செல்லாது என்கிற விடயம் இருக்கிறது பாதுகாப்பிற்காக. ஆனால் நோர்வேயில் ஒரு விடயம் நடந்திருக்கிறது. இந்த Nissan Leaf வகையைச் சேர்ந்த மின் வாகனம் நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் சென்று கொண்டிருந்த பொழுது அந்த வாகனத்தினுடைய இந்த எமர்ஜென்சி மோட் அல்லது சேஃப்டி மோட் என்பது ஆக்டிவ் ஆகி இருக்கிறது. இது வந்து மிக ஒரு ஆபத்தான சூழ்நிலையை தெரிவித்திருக்கலாம் என்று இப்பொழுது வல்லுநர்கள் சொல்லுகின்றார்கள். ஏனென்றால் இந்த வாகனத்தில் ஏதாவது பழுதுகள் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது, அல்லது ஏதோ ஒரு இலத்திரனியல் அல்லது ஏதாவது மென்பொருள் கோளாறு இருந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதற்கு இப்பொழுது காரணத்தை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அந்த வாகனத்தினுடைய மின்கலத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு கோளாறு ஒன்று இந்த இந்த நிலைக்கு காரணமாக இருந்திருக்கிறது என்று சொல்லுகின்றார்கள். ஆனாலும் நிசான் நிறுவனம் இந்த பொறுப்பை தான் எடுக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறது. என்னால் இந்த வகையான வாகனங்களுக்காக அதனுடைய உற்பத்தி நிறுவனமோ அல்லது விற்பனையாளர்களோ கொடுக்கக்கூடிய ஐந்து வருட உத்தரவாதம் என்பது நிறைவுற்றிருக்கிறது. உத்தரவாத காலப்போது நிறைவுற்றிருக்கிறது. அதனால் தாங்கள் அதற்கு பொறுப்பெடுக்க முடியாது. வாகன சொந்தக்காரர்களை அதற்கான செலவினத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் நிசான் நிறுவனம் சொல்லுகிறது. இப்பொழுது ஒரு பிரச்சனையாக இங்கு உருவெடுத்திருக்கிறது. அதனால் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கும் இடையிலே உற்பத்தி செய்யப்பட்ட Nissan Leaf வகையான மின் வாகனங்களை வைத்திருப்பவர்கள் அவதானமாக இருங்கள் என்பதுதான் இன்றைய செய்தி. இந்த செய்தியை ஏனையருக்கும் பயன்பட வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிற பட்சத்தில் இதை பகிர்ந்து விடுங்கள். மீண்டும் சந்திக்கலாம்.